ஹாய், நீங்க ஒரு +2 முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸா இல்ல அவங்களோட பெற்றோர்களா? உங்களுக்கு தொடர்ச்சியா கல்வி சம்பந்தப்பட்ட தகவல்கள் வேணுங்கிறவங்க, இல்ல வந்து ஒரு அரசு சேவை சார்ந்த தகவல்கள் வேணுங்கிறவங்க, உள்ளூர்ல இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சார்ந்த தகவல்கள் வேணுங்கிறவங்க நீங்க என்ன பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த சேனலான அரசி செய்திகள் அப்படிங்கறத யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல தொடர்ச்சியா கல்வி சம்பந்தப்பட்ட தகவல்கள் வரும், உள்ளூர் சம்பந்தப்பட்ட உள்ளூர் திருவிழாக்கள் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வரும், அரசியல் சார்ந்த தகவல்கள் வரும், அதுபோக மக்கள் சேவை சார்ந்த தகவல்கள் வரும். இந்த மாதிரி பல்வேறு வகையான தகவல்கள் வேணுங்கிறவங்க அரசி செய்திகள் அப்படிங்கறத யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சம்பந்தப்பட்ட தகவல்களை நம்ம சேனல்ல தொடர்ச்சியா கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி ஒரு 12ஆம் வகுப்பு முடிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அடுத்து என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், எப்படி படிக்கலாங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி வீடியோஸ்ங்கிறது கொடுத்துட்டு வரோங்க. நம்ம ஒவ்வொரு நுழைவுத் தேர்வுகள் சம்பந்தப்பட்ட தகவல்களையும் கொடுக்குறோம். அதுபோக தேசிய அளவிலான, அதாவது நேஷனல் லெவல் காலேஜஸ்னு சொல்லுவாங்க, அது சம்பந்தப்பட்ட A to Z தகவல்களையும் கொடுத்துட்டு வரோம். பல்வேறு வகையான பாடப்பிரிவுகள், படிப்புகள் பத்தி கொடுத்துட்டு வரோம். ஸோ அந்த வரிசையில இந்த பர்டிகுலர் வீடியோல நான் வந்து என்ன விஷயத்தை பத்தி பேச போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, AIIMS, All India Institute of Medical சயின்சஸ்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும், எய்ம்ஸ்ல போயிட்டு வந்து MBBS படிக்கணுங்கிறது நிறைய பேர்த்தோட எய்ம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 720க்கு 700, 710 வாங்கினாதான் எய்ம்ஸ் நியூ டெல்லி மாதிரியான கல்லூரிகள் எல்லாம் இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் அதே எய்ம்ஸ் கல்லூரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து BSc nursing மற்றும் பேராமெடிக்கல் கோர்சஸும் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அதை பத்தின ஒரு பெரிய அவேர்னஸ்ங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கோ இல்ல வேற எந்த யாருக்குமே இல்லை, அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. நிறைய மாணவ மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்றது இல்லை, சரிங்களா? ஸோ இந்த வருடத்திற்கான நோட்டிபிகேஷன்ங்கிறது வந்திருக்கு. என்ன நோட்டிபிகேஷன் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, எய்ம்ஸ் கல்லூரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா BSc nursing மற்றும் பேராமெடிக்கல் கோர்சஸ் மற்றும் அதுபோக வந்து பாத்தீங்கன்னா MSc கோர்சஸ்க்கான அட்மிஷன் நோட்டிபிகேஷன்ங்கிறது வந்தாச்சு. ஸோ இந்த கல்லூரியில நீங்க வந்து ஆகஸ்ட் 2025வது வருஷம் ஆரம்பிக்க போறாங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சம்பந்தப்பட்ட தகவல்களும் அதுக்கான அப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட தகவல்களும் இப்போ வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. இதுல நம்ம வந்து யூஜியை கான்சென்ட்ரேட் பண்றோம். ஏன்னா +2 முடிச்ச மாணவிகளுக்கு நம்ம தகவல்கள் தொடர்ச்சியா கொடுத்துட்டு வரோம். ஸோ யூஜியில வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ங்கிறது எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏப்ரல் 8ஆம் தேதி இதுக்கான இனிஷியல் ரெஜிஸ்ட்ரேஷன்ங்கிறது நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகுதுங்க. இதுல வந்து நம்ம வந்து என்ன கோர்ஸ்க்கு அப்ளை பண்றோங்கிறத நம்ம வந்து தெளிவா மென்ஷன் பண்ணணும். அதை BSc nursing apply பண்றோமா இல்ல பேராமெடிக்கல் கோர்சஸ் அப்ளை பண்றோமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெளிவா மென்ஷன் பண்ணணும். அதுக்கான கோடுங்கிறது எப்போ ஜென்ரேட் ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏப்ரல் 17ஆம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த கோடு எல்லாமே ஜென்ரேட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் பேமெண்ட், அது போக நம்ம எந்த எக்ஸாம் சென்டர்ல எழுத விரும்புறோம் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து என்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 17ஆம் தேதி ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனுக்கான க்ளோசிங் டேட்டுங்கிறது நம்மளுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மே 15 வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மே 15ஆம் தேதிக்குள்ள நீங்க இந்த எய்ம்ஸ் நர்சிங்ல வந்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே சார், நீங்க நம்ம ஒரு கேள்வி வரும், சார் நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய கல்லூரிகள் இருக்குது, நம்ம ஏன் வந்து பாத்தீங்கன்னா எய்ம்ஸ்ல போயிட்டு நம்ம வந்து படிக்கணும், இதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கல்லூரிகள்லயோ இல்ல பிரைவேட் கல்லூரிகள்லயோ நம்ம போய் படிக்கலாமே அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உலகத்தரம் வாய்ந்த படிப்புகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனமா வந்து பாத்தீங்கன்னா எய்ம்ஸ்ங்கிறது இருக்குது. ஸோ அந்த எய்ம்ஸ் கல்லூரியில போய் படிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் சில விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க அங்க படிக்கிறீங்கன்னா ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட இவங்க சொல்லியிருக்க டியூஷன் ஃபீங்கிறது வெறும் வருடத்திற்கு வெறும் 600 ரூபாய் மட்டும் சொல்லியிருக்காங்க. அது போக உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபண்டே 500 ருபீஸ் வரும். அப்ப நீங்க வருஷம் ஸ்டைஃபன் மட்டுமே 6000 ரூபாய் வாங்குவீங்க. அதுல ஒரு 600 ரூபாய் கட்டுறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அது போக நீங்க எய்ம்ஸ் மாதிரியான கல்லூரிகள்ல வந்து படிக்கிறப்ப உங்களுக்கு நிறைய எக்ஸ்போசர் கிடைக்கும். அந்த எக்ஸ்போசர் வச்சு நீங்க நல்ல நிறைய அரசு வேலைகளுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு எய்ம்ஸ்லையுமே கிட்டத்தட்ட ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ப்ராஸ்பெக்டஸ் கிடையாது, பழைய ப்ராஸ்பெக்டஸ். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒவ்வொரு எய்ம்ஸ்லையுமே என்ன மாதிரியான கோர்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்களையும் கொடுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு நான் எய்ம்ஸ் நியூ டெல்லி மட்டும் சொல்றேன். எய்ம்ஸ் நியூ டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஆப்டோமெட்ரிங்கிற கோர்ஸ் நடத்துறாங்க, BSc medical radiology and imaging technology, BSc dental operating room assistant, dental hygiene, operation theatre technology, BSc nursing வந்து மொத்தம் 14 எய்ம்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக பிஎஸ்சி நர்சிங்ல போஸ்ட் பேசிக் நர்சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கல்லூரிகளையும் என்னென்ன மாதிரியான கோர்சஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற தகவல்களை வந்து கொடுத்துட்டாங்க. அது சம்பந்தப்பட்ட வெப்சைட் தகவல் டீடைல்ஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. இது 2023க்கான நோட்டிபிகேஷன். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லூரியிலையுமே பாருங்க என்னென்ன கோர்சஸ்க்கு வந்து இவங்க கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற தகவல்களை வந்து இவங்க தெளிவாகவே கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு கல்லூரியிலையும் என்ன மாதிரியான கோர்சஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் கொடுத்துட்டாங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேண்டிடேட் பிளஸ் OBC NCL கேண்டிடேட்டுக்கு இந்த அப்ளிகேஷனுக்கான காஸ்ட்டுங்கிறது 2000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. SC candidate, ST candidate, EWS candidate அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸுங்கிறது 1600 சொல்றாங்க. PWD candidates, அதாவது பிசிக்கலி ஹேண்டிகேப்டு கேண்டிடேட்ஸ்க்கு அப்ளிகேஷனுங்கிறது டோட்டலா ஃப்ரீங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது போக இந்த ப்ராஸ்பெக்டஸ் மூலமா நம்மளுக்கு வேற என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம் சம்பந்தப்பட்ட தகவல்களையும் பார்ப்போம். ஸோ இங்க வந்து எவ்வளவு சீட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற தகவல்களை இந்த ப்ராஸ்பெக்டஸ்ல கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு கல்லூரியிலும் நம்மளுக்கு ஒவ்வொரு கோர்சஸ்லயும் எவ்வளவு சீட்ஸ், நம்பர் ஆஃப் சீட்ஸ் இருக்குது, எவ்வளவு வருட படிப்புங்கிறத முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கோர்ஸுக்கும் வந்து ரிசர்வேஷன் கிரைட்டீரியா ஃபாலோ பண்ணி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு மட்டுமே மொத்தமா எல்லா எய்ம்ஸ்க்கும் சேர்த்து 265 சீட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்சியில வந்து நர்சிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இவங்க 966 சீட் எல்லா பிஎஸ்சி நர்சிங் எல்லா எய்ம்ஸ்லையும் இருக்கிற பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸும் சேர்த்து 966 சீட் வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 966 சீட்டுக்கான விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எய்ம்ஸ்ல போய் படிக்கிறது. அது போக ஒவ்வொரு கோர்ஸுக்கும் எத்தனை வருட படிப்பு, எத்தனை வருஷம் இன்டர்ன்ஷிப், இது முதற்கொண்டு கொடுத்துருக்குறாங்க. அது போக வேற என்ன விஷயங்கள் கொடுக்குறாங்கன்னா, என்ன ரிசர்வேஷன் கிரைட்டீரியா ஃபாலோ பண்றாங்கன்னா, ஓபிசியில 27%, எஸ்சி 15%, எஸ்டி 7.5%, இடபிள்யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10% சீட்ஸும் வந்து இவங்க வந்து கொடுக்கறதா வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இந்த எக்ஸாம் ஆனது டேட் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்மளுக்கு இந்த ஜூனோட முதல் வாரத்துல வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜூனோட முதல் வாரத்துல வந்து ஒரு சனிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்சி நர்சிங்கான எக்ஸாம்ஸ்ங்கிறது வரும். பிஎஸ்சி நர்சிங் மற்றும் பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கான எக்ஸாம்ஸ்ங்கிறது அப்பதான் வந்து வரதா வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது போக வேற என்ன தகவல்கள்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் என்னென்ன சிட்டிஸ்ல எல்லாம் நடத்துறாங்க அப்படின்னு இவங்க தெளிவா கொடுத்துட்டாங்க. இதுல தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சென்னையில மட்டும் வந்து இவங்க நடத்துறாங்க, வேற எங்கேயும் நடக்கல. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஆனது என்ன எக்ஸாம் பேட்டர்ன்ல நடக்கும், என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா physics, chemistry, biology and GK. So பிசிக்ஸ்க்கு 30 mark, கெமிஸ்ட்ரிக்கு 30 கேள்விகள் 30 மார்க், பயாலஜி 30 மார்க்ஸ், ஜென்ரல் நாலேஜ் 10 mark, மொத்தம் 100 மார்க்குக்கு வந்து இவங்க வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிறத வைக்கிறாங்க. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ரிசல்ட்டை வச்சு அவங்க ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ வச்சு தான் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உள்ளுக்க ஜாயின் பண்றதுக்கான அட்மிஷன்ஸ்ங்கிறது நம்மளுக்கு தர்றாங்க. இது போக இதுல வந்து இன்னும் வேற இந்த ப்ராஸ்பெக்டஸ் மூலமா வேற என்ன தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னு பாத்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சருங்க. ஸோ டியூஷன் ஃபீஸ் பாருங்க, பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கான டியூஷன் ஃபீஸுங்கிறது வெறும் 600 ரூபாய் மட்டும் சொல்லியிருக்காங்க. அதே மற்ற கோர்சஸ் எல்லாத்துக்கும் வெறும் 300 ரூபாய் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபீஸுங்கிறது சொல்றாங்க. ஹாஸ்டல் ரெண்ட்டுங்கிறது வெறும் 480 ரூபா தான் பர், அதாவது அதுல வந்து பர் மந்த்துங்கிறது அவங்க வந்து கொடுக்கல. அது போக செக்யூரிட்டி அமௌண்ட் இதெல்லாம் பே பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாம ஸ்டைஃபண்டா நீங்க வந்து இதுல இருக்கக்கூடிய எந்த ஒரு கோர்சஸ் படிச்சாலுமே உங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் பீரியட்ல வந்து ஸ்டைஃபண்டாவே உங்களுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் வரைக்கும் வந்து அவங்க கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோர்த் இயர் சாரி ஃபர்ஸ்ட் படிக்கிற மாதங்கள் எல்லாமே 500 ரூபாய் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் ப்ரொவைட் பண்ற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா 13,940 ரூபா வரைக்கும் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங்க்கு வந்து 500 rupees per month மட்டுமே கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எல்லா தகவல்களுமே இந்த ப்ராஸ்பெக்டஸ்ல இருக்குது. இந்த வருஷத்துக்கான ப்ராஸ்பெக்டஸ் வரவும் நீங்க அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி அதுல இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் வச்சு நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரியான தேசிய அளவிலான கல்வி நிறுவனங்கள்ல படிக்கிறப்போ உங்களுக்கு எக்ஸ்போசர் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு ஒரு அரசு வேலைக்கு போறப்போ ஒரு சில முக்கியத்துவங்கள் கிடைக்கும். ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த எய்ம்ஸ்ல இருக்கக்கூடிய பிஎஸ்சி நர்சிங் கோர்சஸ் மற்றும் பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்றதுக்கான ப்ரொசீஜர்ஸ்ல ஈடுபடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த மாதிரியான கல்லூரிகளை சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த மாதிரி கண்டினியூஸா உங்களுக்கு பல்வேறு வகையான படிப்புகள், பல்வேறு வகையான கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ உபயோகமா இருக்கு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மிகவும் நன்றி.